இந்த கேரட் பார்க்க மைக் மாதிரி இருக்கலாம், ஆனா இது மைக் கிடையாது. ஏன்னா என்கிட்ட மைக்கே கிடையாது. வறுமை வாயில விட்டு விளையாடுது. ஏழையா பிறக்கிறது தப்பு கிடையாது, ஆனா ஏழையா சாகிறதும் தப்பு கிடையாது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஹோட்டலுக்கு போறோம். ஹோட்டல்ல வேலை பார்க்குற அண்ணன் கிட்ட ஹோட்டலுக்குள்ள இருக்கும்போது மூளை இருக்கான்னு கேட்டா பிரச்சனை கிடையாது. ஹோட்டலுக்கு வெளியே ஹோட்டல்ல வேலை பார்த்த அண்ணன் கிட்ட மூளை இருக்கான்னு கேட்டா பிரச்சனை. ஒரு விஷயம் மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ஒரு விஷயத்த மறந்துட்டு
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
வாய் வழியா வாந்தி வரலாம், ஆனா முடியாதுன்ற வார்த்தை மட்டும் வரவே கூடாது அப்படின்னு நான் சொல்லல. ஆனா இப்ப நான் தான் சொல்றேன். தனநாயகன் விஜய் படத்துக்கு சர்டிபிகேட் கொடுங்க முடியாதுன்னு சொல்றாங்க. நீங்க படத்து மேல கேஸ் போட்டதுனால பாதிக்கப்படுவது நாங்க கிடையாது சார், உங்க சித்தப்பா பசங்க தான். நான் இவ்ளோ சொன்னதுக்கு அப்புறமும் நீங்க படத்துக்கு சர்டிபிகேட் கொடுக்கலன்னா எந்த பிரயோஜனமும் இல்ல. சித்தி பிள்ளைக்கு புத்தி கெட்டு போச்சுன்னு நாளைக்கு ஹாலிவுட்காரன் கேவலமா பேசுவான்.
கரெக்டா இருந்தா புரட்டா கரெக்டா.